எவ்வளோ பேசுற, எவ்வளோ பேசுற, ஓங்கி அடிச்சுன்னு வச்சுக்க, கண்ணை திரும்பி பார்த்துக்க. ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் KarthiSaro. இன்னைக்கு சராவை வச்சு ஒரு சரியான ப்ராங்க் வீடியோ பண்ண போகிறேன். இந்த ப்ராங்க் வந்து சடனாக இப்போ வந்து வீட்டுக்குள்ளே நான் வந்த தூங்கலான்னு அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு பொருளை வந்து அவள் வச்சிருக்கா, சரிங்களா? அந்த பொருள் வந்து பெரிய மதிப்பு த மதிப்பான பொருள் தான். ஸோ அதை வந்து அவள் அசால்ட்டாக வச்சிருக்கிறா. ஸோ அதை வந்து அவள் அசால்ட்டாக ஏன் வச்சிருக்கிறா அப்படிங்கிறத வச்சு ஒரு சின்ன ப்ராங்க் வீடியோவை அவளை பண்ணி ஏமாற்றலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இது என்ன ப்ராங்க் அப்படின்னா, அவள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பொருள் தான். அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள் இது. ரொம்ப வந்து விலை மதிப்பு மதிப்பான பொருள் தான். அதை வந்து இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தலைகாணி கடியில் வெறும் அசால்ட்டாக வச்சுருக்காங்க. அதை வச்சு தாங்க கான்செப்ட்டு. அதை வச்சு தான் அவளை ப்ராங்க் பண்ண போகிறேன். இப்போ வர போகிறா வந்தது இல்லைனாலும் நான் கூப்பிட்டாச்சு, வம்பிழுத்து திட்டு திட்டுன்னு திட்டி அவளை ப்ராங்க் பண்ணி ஆகணும். இன்றைக்கி அவளை போட்டு இன்றைக்கி ப்ராங்க் வீடியோ அந்த செ சொல்லிட்டு வரத்துங்களா உங்ககிட்டயா, அது என்னங்கிறது நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள், சரிங்களா? வரட்டும், கூப்பிட்றேன். இருக்குது அங்கே செல்ல அங்கே வச்சுருவோம். வச்சுட்டு அப்படியே உட்காந்து ஆரம்பிச்சிருவோம். எதார்ச்சியாக பெட்ரூமில் வந்து இப்போ படுக்கலான்னு வந்தேங்க. இங்கே பாருங்க, அசால்ட்டு அசால்ட் அவளுக்கு அவ்வளோ அசால்ட். இந்த செயினை எங்கே பாருங்க, தலகாணிக்கு அடியில் இங்கே வச்சுட்டு போயிருக்கிறான். அப்புறம் எங்கே காணா, செயினை காணா, செயினை காணான்னு வழியே தொலாடுவா. வெளியே போவா, அங்கே போவா, இங்கே போவா. வச்சது என்னமோ அவள் படுக்கு தலகாணிக்கு அடியில். ஆனால் அது அவளுக்கு தெரியாது. ஆ இங்கே பாருங்க, கோல்டு விற்கிற விலைக்கு இங்கே பாருங்க எவ்வளோ அசால்ட்டாக எடுத்து தலகாணிக்கு அடியில் வச்சிருக்கிறான். ஆ லொல்லு பார்த்தீங்க எவ்வளோ இருக்கும் அவளுக்குலாம் அசால்ட்டு. அவளுக்கு சம்பாரிச்சு காசு சம்பாரிச்சு அவளுக்கு வாங்கினா அந்த ஒரு அருமை தெரியும். கஷ்டப்பட்டு நம்ம தானே வாங்கி தரோம், அதனால அவங்களுக்குலாம் அப்படித்தான் இருக்கும். இதை வச்சே இன்னைக்கு நான் ஒரு ப்ராங்க் வீடியோ இன்னைக்கு அவளை பண்ணுறேன். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இப்போ சொல்லி ப்ராங்க் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாங்கிறக்காக தான் அந்த வீடியோ. இப்போ நான் அங்கே செல்லு வச்சிருக்கிறேன், வரட்டும். அசால்ட்டாக நான் அதே இடத்த வச்ச இடத்துலேயே வைக்கிறேன், இங்க இப்படியே வச்சிடுறேன், சரியா? வந்து வருவா, வந்துட்டு செயினை காண நான் கேட்குறேன், அதுக்கு என்னென்ன பதில் சொல்கிறா, எங்கெங்கன்னு மட்டும் சொல்கிறா பாருங்க. நான் தலானி மட்டும் சொல்ல மாட்டான். ஏன் தெரியுங்களா? வச்ச இடமே தெரியாது, அவ்வளோ அசால்ட்டு. வரட்டும், வர்ற வெளியிருந்து வரட்டும், நான் கேட்குறேன். இன்னைக்கு அவளை போட்டு ப்ராங்க்ல பொழக்கிற பொழக்கிற இன்னைக்கு நாளை மினி இந்த செயின் எதையுமே அசால்ட்டாக எங்கேயும் வைக்க மாட்டான். திமிரு, அவளை திமிரு சம்பாரிச்சா அவளை தெரியும், நம்ம தானே சம்பாரிச்சு கொடுக்குறோம். வரட்டு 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 வரட்டு. இன்னைக்கு நான் கூப்பிட்டேன், ஏய் எங்க சரோ எங்க இருக்க? நானே கூப்பிட்றேன், வா
ஏன் மாமா?
இங்க வா.
ஏன் ஒரு இந்த வாட்ச் வேற ஓட மாட்டேங்குது மாமா.
இந்த வாட்ச் ஓடு, அது சார்ஜ் போடணும், அப்போ தான் ஓடும். சார்ஜ் இல்லை,
சார்ஜ் போட்டு வச்சிருக்கலாம்ல, அவன் நீ காலேஜ் கட்டிட்டு போயிருப்பான்ல.
நான் போட்டு வைக்கிறேன் போட்டு வைக்கிறேன். எனக்கு வேலை இல்லை, நான் மறந்துட்டேன், போட்டு வைக்கிறேன்.
இது எப்படி
சார்ஜ் போட்டு வைக்கிறேன்.
அது எடுங்க, கிளிப்பு போட்டு வைக்கிறட்டாப்பா.
என்னத்த கொடு, கிளிப்பு போட்டுக்கிட்டப்ப நான் எடுத்து கிளிப்பு உள்ளே போடுறேன். அதுக்கு டப்பா வாங்குறது எடுக்கணுமா? கொடு.
நானே போட்டுக்கிற கொடு. ஏய் இது பவுடர் டப்பா, பவுடர் டப்பா அது.
வேற ஏதாவது வாயில வந்துட போகுது. பவுடர் டப்பான்னு எனக்கு தெரியும் சரியா? இந்த கையில் இதை எடுத்துட்டு இந்த கையில் இதை எடுப்பேன். அதுக்குள்ள உனக்கு வந்து அந்த எடுத்தோடனே அதே எடுக்கணுமா உனக்கு? ஆயிரத்தெட்டு போட்டு நுணுச்சு வச்சிருக்கிறேன் அந்த பக்கம். இவர்
ஏய் அந்த இந்த கலர் எடு பைத்தியம்.
ஆ ஒவ்வொன்றா எடுப்பேன். அவ்வளோ அவசரம் உனக்கு.
எது இதை எடுத்ததுக்கு அப்புறம் அதை எடுக்கிற. அட போ, சரி விடு, நீ கத்தாத, எனக்கு காது வலிக்குது போ.
எடுப்பேன், நான் நீட்டாக எடுக்கிறப்ப அப்படித்தான் இருக்கு. உம்மா பவுடர் டப்பா பவுடர் டப்பா குழந்தைக்கு இப்போ சொல்லி கொடுக்குறீங்க. அதான் பவுடர் டப்பா எனக்கு தெரியாது, நீ சொல்லி கொடுத்தேன்.
சரி இந்த பின்னூசியில் எடுத்து மாட்டி வைக்கணும்.
என்னத்தை மாற்றி வைக்கிறேன்? அம்மா செயின் எங்க?
செயின் போட்டிருக்குங்க
என்ன செயின் போட்டிருக்க பாரு. அது என்ன செயின் இருக்குது?
கொடி.
கொடிதான் இருக்குது. என்ன அந்த என்ன செயின் எங்க? ஸ்டைல் பிழித்து திருவிய ஸ்டைலு ஸ்டைல் ஸ்டைல் அது எங்க? ஸ்டைலாக போட்டு ஆடிக்கிட்டு இருப்பியல, எங்க அது?
செயின் இது இருக்கும் பீரோக்குள்ள கழட்டி வச்சிருப்பேன்.
பீரோ பீரோக்குள்ள எந்த பீரோக்குள்ள இருக்குது? பீரோக்குள்ள எந்த? நீ எப்போ பீரோக்குள்ள வச்சிருக்கிற? கழுத்துலேயே தானே மாட்டிக்கு திரிவே.
கழட்டி வச்சுட்டேன் மாமா, கொஞ்சம் ஏன் அதை போட்டுட்ருக்கோன்ட்டு.
எதுக்கு கழட்டி வச்ச? ஏன் நல்லா இல்லையா?
இப்போ நல்லா இல்லைங்கள, சரி இருக்கட்டும்.
ஆ
ஏன்னா வந்துட்டு அது கொக்கி வேற கழண்டு கழண்டு வருதுல்ல, எங்கேயாவது கழண்டு விழுந்துரும்.
சரி. ஆ
ஒரு ஆத்திர அவசரம்னா நம்ம கொண்டு வச்சு காசு வாங்க முடியாதுல்ல.
ஆ அதுக்கா சரி. இப்போ எடுக்கிறியா பீரோ கொடுக்குறத?
அதனால கழட்டி ஏதாச்சும் ஏதாவது தேவை அதுக்கு.
ஆமாம், நான் கொண்டு விற்று காசு வாங்கி இப்போ தான் சொன்னேன் இல்லை வாங்கிக்கலாங்க.
விற்க கூடாது மாமா, வைக்கணும், பேங்க்ல கொண்டு வச்சு வாங்கணும்.
ஆ தேவைன்னா இல்லை, எனக்கு தேவை, காசு தேவை எடு.
எதுக்குன்னு சொல்லுங்க.
இல்லை எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக காசு தேவை, அதை எது கொண்டு போய் வச்சு பணம் வாங்கிட்டு வரேன்.
இது ஃபீஸ் கட்ட சொன்னாங்களா அதுக்கா?
ஆமாம் பீஸ் கட்டுறது எதுக்கோ ஒன்று மொத்தத்தில் எதுக்கு எடு.
நீங்களே போறீங்களா நான் வரணுமா?
நீ வேண்டாம், நானே கையெழுத்து போட்டு வாங்கிக்கிறேன், வேண்டாம்.
நீங்களே உங்கள் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வாங்க.
எடு செயின் ஃபஸ்ட் எடு. செயினை மட்டும் நீ எடு. அந்த செயின் இப்போ இப்போ ரெண்டு செகண்டில் என் கைக்கு வரணும். எடு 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 எடு. இன்னும் இவ்வளோ நேரமாக செயின் எடுக்கிறதுக்கு? எடு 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 சீக்கிரம் எடு சீக்கிரம் எடு எடு
ஏய் இரு, நீ எடு ஆடுவாங்கிறதுல எனக்கு எங்கே வச்சேங்க நான் மறந்துடுவேன் நாட்டுக்கு.
எடு எடு எடுமா எடு
ஆட
எடுங்க எடுங்க. நாம எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இரு மாமா, சும்மா
எடு எடு.
ஷோ
என்னச்சோ
ம் இரு, இந்த டப்பா இதெல்லாம் இருக்குது, அதை காணோம்.
எங்க காணா?
எதை தேவையோ அது இல்லை, தேவையில்லாத முன்னாடி கிடக்குது.
என்ன என்ன தொலாவி எவ்வளோ நேரம் தொலாவின்னு பார்க்குறேன். தொலா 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 சாயந்தரத்துக்குள்ளே எடுத்துருவியான்னு பார்க்குறேன்.
இருமாமா
தொலா இருக்கா? இல்லை தொலா தொலா இருக்கு இருக்கு, வெயிட் பண்ணுற. தொலா
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
தொலா
லூஸ் மாதிரி சும்மா தொடர்ந்தோன்னுட்டே கிடக்காது.
தொலா ஆ ஒன்று நான் ஒன்றும் சொல்ல, நீ தொலா எடு எடு
நானும்
எப்படி இருக்கு? எடு எடுங்கடி எடு
டப்பா எல்லாம் இங்க கிடக்குது. இதுக்கடியில வச்ச
எடு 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 எடு.
இரு பாக்குறேன், வெளியே அந்த பீரோல் இருக்குதா
எப்படி எல்லா பீராலையும் தொலை எடு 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 எப்படி இருக்குன்னு பார்க்கறேன். எரும மாடு இங்கே வச்சுக்கிட்டு பாரு, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது தெரியாது. வழியாக தொலாவா வீட்டுக்குள்ள வெளியே அவங்க ரோட்டுக்கெல்லாம் போய் ஆடிட்டு திரிவா, பாத்ரூம் போவா. ஆனால் இங்கே இங்கே சொல்ல மாட்டேன். ஏன்னா
காணோம்.
ஏன் என்ன எடுத்துட்டியா? அங்கே கொடு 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 கொடு.
ஒரு காலைக்கு இங்க வைப்ப
பார் பார் பார், மெல்ல மெல்ல பார், நிதான் நிதானம் பார். இருக்கா? இப்படிதான் அசால்ட்டா அங்கிட்டு இங்கிட்டு எறிவியா?
எரியல மாமா, நம்ம ரூம் தானே, யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கதான் வச்ச.
அப்புறம் வச்ச இடம் தெரியாத உனக்கு? அப்ப நம்ம ரூம்ல நீ எங்க வேணாலும் தூக்கி போட்டுருவ.
தூக்கில போடல, வச்ச எங்கேயோ.
ஆ குப்பை மேட்டில் போட்டு வச்சுக்க மாதிரி போட்டு வச்சிருக்க, அதுக்குள்ள தொலைவிட்டு இருக்கிற.
இதுக்குள்ள வச்சா யார் வந்து பாக்குறான்?
அப்ப நீயே பாக்குற பாக்க. சால்ட்டு அவ்வளவு. ம்
ஒரு கழுக்கு இதுல போட்டு வச்சிருப்ப.
இந்தா இதுக்குள்ள போட்டுருக்கோம். எங்க இருக்குது இதுக்குள்ள சால்ட்டு? என்னென்ன என்ன என்னென்னத்தையே எடுப்பீன்னு எடு. செயினை தொழாவரை தவிர மற்ற எல்லாத்தையும் எடுத்து பார்க்கறது. ஆனால் செயின் மட்டும் எடுக்கல.
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
தொலை வச்சிரு வச்சு அது அது தெரியும், வச்சிருப்பேன் எங்கேயும் வச்சிருப்பேன்னு தெரிய.
வச்சிருக்கேன், எங்கேயோ வச்சிருக்க போ. இதெல்லாம் எதுக்கு இங்க வந்தது?
லொல்லு. ம் இருக்கட்டும். ஆட்டம் ஆடி ஆடு.
ஐயோ.
காணு.
அவசரத்துக்கு கேட்டால் இப்படி தான் பண்ணுவேன். அவசரத்துக்கு வேணும்னு கேட்குறேன், எங்க எரிஞ்சின்னு உனக்கே தெரியல.
எரியல மாமா, கழட்டி வச்ச மாமா, எடுத்து வைக்கல மறந்துட்டேன்.
இதுதான் அவசரத்துக்கு கேட்டா அவசர
பெட் நேத்து பெட் ஒரு இது இது அலாசனமே, அப்ப இதோட சுருட்டு ஏதாவது கீழே. ஐயோ
என்ன ஐயோ, என்ன ஐயோ, எடி எவ்வளோ தங்க விலை விற்கிறது எவ்வளோ, என்ன அசால்ட்டு உனக்கெல்லாம், என்ன அசா உனக்கெல்லாம் எதுக்கு முதல்ல தங்கம்? மஞ்சள் கயிறு போட்டு சுத்த வேண்டியதா நீ எல்லாம்? உனக்கு எதுக்கு தங்கங்கிற? இல்லை பத்து ரூபா இருபது ரூபா வாங்கி போட்டு சுத்த வேண்டியதானே?
நேத்தே நான் இதை வந்து அலாசுறதுக்கு பெட்டு உரம் இதெல்லாம் மாத்தினேன்.
ஆ மாத்தின சொல்லு,
அப்போ அதுல பார்க்காம இதை எடுத்துட்டு வந்து போட்டணும்.
எங்கே போட்டப்போ? அப்போ விட்டுட்ட, அப்படியே விட்டுட்ட, போயிடுச்சு. ஆ விட்டுட்டேன். உனக்கு அது எதுக்கு? உனக்கெல்லாம் அது உனக்கெல்லாம் விலை அதிகமாக நகை எதுக்கு? என்னைய செருப்பால் அடிக்கணும். உனக்கு வாங்கி கொடுத்த மாதிரி என்னைய செருப்பால் அடிக்கணும்.
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா மாமா, நான் யோசிக்கணும்.
என்னத்த போய் யோசிச்சு நீ என்னத்தை நகையை கொண்டு வந்து நேரத்தை வச்சு போனது போயிடுச்சாட்டு போ, அப்படித்தான் விட்டு போய் ஆகணும். இந்தா என்ன சொல்லணும்? அங் அங்கே என்ன தொலை வர, அங்கே என்ன தொலை வர, அங்கே எது தொலை வர? மனசு வந்து நிம்மதியாக தூங்கலாம் நினச்சிட்டு அங்கே எது தொலாவிட்டு இருக்கிறேன்? இப்போ எங்கேயோ எரிஞ்சிட்டு வந்துருவியா, அப்புறம் இங்கே வந்து தொலாவு. இல்லை அவ்வளோதான் முடிஞ்சுது, தொலைச்சாச்சு தொலைச்சாச்சு.
தலகாணி உரக்குல போட்டணும்.
தலை தலை எங்க இருக்கு எங்க இருக்கு?
ஏப்பா பைத்தியம், வாரா பண்ணிக்கிட்டு திரியற. கொஞ்சம் தொலாவி கொடுத்தா என்ன உனக்கெல்லாம்?
என்ன தொலாவி கொடுக்கறது? ஏடி நீ எரிஞ்சு ஒரு தூக்கி வீசி தூக்கி வீசிட்டு போவே, உனக்கு வந்து எனக்கு தொலாவி கொடுக்கணுமா? இப்போ நான் தொலைச்ச எவ்வளோ பேசுற நீ? எவ்வளோ பேசுற? எவ்வளோ பேசுற? ஓங்கி அடிச்சுன்னு வச்சுக்க, கண்ணை திரும்பி பார்த்துக்க. ஏழு ரூபாய் பேசுற, உனக்குலாம் எதுக்கு செயின் நீலாம் நீ அந்த இது அப்படி இப்படின்னு பேசுற? உனக்கு ஒரு நாய் எனக்கு ஒரு நாயமா? குழந்தையா நீ? அந்த பச்சை குழந்தைக்கு ஒரு செயின் போட்டு விட்டா கூட அது கூட பத்திரமா வச்சிருக்கு. கழுத மாதிரி வளர்ந்துருக்கிற ஒரு செயின், நீ எல்லாம் ஒரு பொம்பளை போல ஒரு செயினை போட்டு தொலைச்சிட்டு வந்துருக்கிற.
தொலைக்கவெல்லாம் கிடையாது, வீட்டுல தான் கழட்டி வச்சானே, எங்கேயும் தெரியல.
வீட்டில் இல்லை, எல்லாம் முடிஞ்சது. நல்லா வீட்டு பெட்ரூம் இருந்து எல்லாம் பார்த்தாச்சு. நீ மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டாலும் உனக்கு கிடைக்காது. எல்லாம் ஆத்திரமா இருக்குடி, ஆத்திரமா ஆத்திரமா இருக்கு, ஆத்திரமா இருக்கு, ஆத்திரமா இருக்கு.
எதுக்கு மாமா அடிக்கிறேன்?
அவசரத்துக்கு ஒரு செயினை கேட்டால் அப்படி ஒழுங்கா சரி செயின் தொலைஞ்சிருச்சு போ, தொலைஞ்சிருச்சு விடு
தொலைல எனக்கு தெரியும்.
விடு விடு, தொலைஞ்சிருச்சு தொலைஞ்சிருச்சு விடு, தொலைஞ்சிருச்சு விடு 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 விடு, போச்சு அவ்வளோதான். அங்க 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 என்ன அங்க என்ன தொலை அங்க அது ஓ இங்கதான் இருக்குதா செயின்?
பார்த்துட்டுதான்
ஆ நான் பார்க்கவே இல்லை. இங்க ஆடா இங்கதான் இருக்குது செயின், பார்க்கவே இல்லை சரோ. அட
தொலாவருக்குள்ள எத்தனை பேசுற,
சாரி சரோ, ரொம்ப திட்டிட்டு. இங்கதான் இருக்குதா? போடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. செயின் கிடைச்சிருச்சு,
நடிக்காதப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
அத்தனை திட்டு திட்டுனேன்.
இங்க
சரி இந்தா சீட்டில் எடுத்துட்டு போ,
சீட் எடுத்துட்டு போய்
போய் பணம் வாங்கிட்டு வாங்க.
எதுக்கு போன எதுக்கு போன?
இதெல்லாம் கட்டணும்னு சொன்னோம்ல, டியூவெல்லாம் கட்டிக்கலாம்.
அது சும்மா ஓட்ட சும்மா சொன்ன பொய் சொன்னேன்.
அப்புறம் எதுக்கு லூசு இதை பத்தி கேக்குற நீ? ஏன் இருக்கல
நீ அசால்ட்டா வச்சிருக்கிற எடுத்து, அதனாலதான் நான் பார்த்துட்டேன் தலகாணி கடியில் வச்சிருந்தது.
விடு விடு.
சரியா, நான் வந்து அர்ஜென்ட்டாக எனக்கு நகை கொடு, எனக்கு வேணும், பணத்தை வாங்கிட்டு வரேன்னு சொல்லி உன்னை வந்து இவ்வளோ நேரம் வந்து நான் ப்ராங்க் பண்ணேன்.
பிராங்கா?
ஆமாம், இது ஒரு டக்குன்னு இதை தோணுச்சு, அதை ப்ராங்க் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக பண்ணேன்.
பிராங்கெல்லாம் கிடையாது.
நம்ப மாட்டேன். அங்கே பாரு, அங்கே பாரு, வச்சிருக்கேன் பாரு செல்லு.
கம்முன்னு இருக்கே மாமா, டென்ஷன் பண்ணி விடாத, எனக்கு தலைவலியே வந்துருச்சு.
டென்ஷன் சாரி சாரி பாரு, உன்னை டென்ஷன் பண்ணி விடல. ஒரு பொறுப்பாக ஒரு விஷயத்த வந்து நீ அடுத்த தடவை நீ பண்ணுவ அப்படிங்கிறக்காக, ஒரு அசால்ட்டாக நீ இருக்க மாட்ட அப்படிங்கிறக்காக தான் உனக்கு ஒரு ஒரு பாடம் பாடம் கற்றுக் கொடுத்துருக்குறேன்.
நான் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சரி
நீ தலகணி கடியில் வைக்க மாட்ட, அப்படி வைக்கிறேன்னு வச்சுக்கோ. ஒரு ஒருவேளை தலகணி கடியில் இல்லைன்னு என்ன பண்ணியிருப்ப?
பைத்தியம் முடிச்ச மாதிரி தொலாவே இருப்பேன்.
பைத்தியம் முடிச்சிருப்பியா? அதுக்கு தான் சொல்கிறேன், எந்த பொருள் எங்கே வைக்கணுமோ அதை கரெக்டாக அங்கே வச்சிடணும். தலகாணி கடியில் வைக்கிறது, அசால்ட்டாக அந்த டப்பா இவ்வளோ கச கச கசன்னு இருக்க அந்த டப்பாக்குள்ள போட்டு வைக்கிறது, இப்படிலாம் வச்சீங்கன்னா மிஸ் ஆயிரு. இன்னைக்கு கிடைச்ச மாதிரி என்னைக்கு கிடைக்காது. எதையுமே பத்திரமா வச்சுக்கணும் ஒரு பொருள்னா.
சரி ஓகே, அப்புறமா எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ சரியா, பத்திரமா வச்சுக்கணும். உனக்கு வந்து இதை சொல்கிற சொல்லி புரிய வைக்கணுங்கிறக்காக சொன்னது.
சரி அப்புறமா எடுத்து வச்சு.
உங்களுக்கு அதுதாங்க இந்த ஒரு வீடியோனால உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி நான் சொல்லலாம்னு நினச்சேன்.
டிப்ஸா?
ஆமாம், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, இப்போ நகையாக இருந்தாலும் சரி, முக்கியமான எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அசால்ட்டாக வந்து நம்ம இங்கே வச்சு அங்கே அப்புறம் வந்து எடுத்துக்கலாம், அங்கே வச்சு அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படி வந்து தயவு செய்து நினைக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த மாதிரி தான் இப்போ தொலாவிட்டு இப்போ தொலாவி ஒரு விஷயம் கிடச்சிருச்சுன்னா ஓகே, கிடைக்காம போயிடுச்சுன்னா அதுக்காக தான் சொல்ல வந்தேன். அதை வந்து இப்போ சராவுக்கு வந்து உணரணும், அவளுக்கு புரியுற மாதிரி சொல்லணுங்கிறக்காக அந்த ஒரு சின்ன ப்ராங்க் வீடியோ பண்ணி நம்ம சொல்ல வைக்கலாம் அப்படின்னு நினச்சி சொன்னது. இது ப்ராங்க் மாதிரி தெரியுதான்னு முதல்ல நீங்கள் சொல்லுங்கள் கடைசியில். இல்லை இது ப்ராங்கே கிடையாதுன்னு கழுவி கழுவி ஊற்றுனாலும் சரி, I don't care. எப்படி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள். இல்லை இவகிட்டே கேட்போம், ஏன் ப்ராங்க் ஏன் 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 ப்ராங்க் மாதிரி தான் இருக்குது, கரெக்டாக வச்சுக்கோ.
சரி இனிமே வைக்க மாட்டோம். பிராங்கா? நீ காணோம் காணோம் காணோங்கிறதுக்கு எனக்கு தூக்கி வாரி போடுது. இன்னைக்கு பவுன் விற்கிது எழுபத்தையாயிரம் அந்த மாதிரி விற்கிறப்ப காணோம் அப்படின்னு யாருக்காவது பயம் இருக்குமல்ல.
ஆ பயம் இருக்கும், அதைத்தான்
அந்த எண்பதாயிரம் தான் ஐயோ ஒன்று அதை செஞ்சிருக்கலாம் இதை செஞ்சிருக்கலாம் அப்படின்லாம் தோணுமில்ல. தொலைஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பொருளோட அருமை தெரியும்.
தெரியும். அதான் அதான் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையும் அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ராங்க் வீடியோ மூலம் ஒரு அசால்ட்டாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். உங்களுக்கு சொன்ன மாதிரி நீங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே ஆமாம் நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெரியும். நீங்கள் எல்லாரும் உஷாராக தான் இருப்பீங்க. நான் இருந்தாலும் என்னுடைய இந்த வீடியோவில் சொல்லணுங்கிறக்காக சொன்னேன்.
ரொம்ப ரொம்ப அறுக்காது முதல்ல வந்து நம்மளை கழுவி.
ஓகேவா? அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த ப்ராங்க் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இது ப்ராங்கான்னு முதல்ல நீங்கள் முதல்ல பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அதை நான் ப்ராங்க் வீடியோவை கன்வெர்ட் பண்ணிக்கிறேன்.
திட்டுற திட்டுற வீடியோ.
ஆமாம்,
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ.
சூப்பரான வீடியோவை சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.